அம்பே அம்பேத்கர் பெரியார் எழுதிய எழுத்துக்களுக்கு திரு ராமசுப்ரமணியன் இந்த சாதியை தாங்கி கொண்டிருப்பது மதம்.
போலித்தனமானது.
பெரியார் ஏன் கடவுளை எதிர்க்கிறார், ஏன் மதத்தை எதிர்க்கிறார் என்றால் அதற்குள் இருக்கக்கூடிய சாதியம் தான் அவருக்கு எதிர்த்தார் சார்.
எல்லா மதத்தையும் எதிர்த்தாரா சார்? சார் அவர் கிறிஸ்தவ மதத்தை எதிர்த்தாரா?
அந்த விஷயத்துக்கு வேண்டாம் சார், அது தேவையில்லை சார், அது தேவையில்லை திரு ராமசுப்ரமணியன்.
நான் இன்னைக்கு இந்த பாருங்க, நான் நான் என்னிட்ட ஒரு புத்தகம் இருக்கு, திராவிட மாயை என்கின்ற அந்த புத்தகம்.
நீங்க நழுவுறீங்க திரு ராமசுப்ரமணியன்.
நோ, நான் நழுவே இல்லை.
என் கேள்வி, நீங்க இந்த அமைப்பு முறையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க
அவங்க ஆரம்பத்திலிருந்து நீங்க ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்த வேண்டுங்கிறது தான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படையான தத்துவம். அதே சமயத்துல நீ ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க.
சார்? சார் சரி, அது அதுக்கு பெரியாருக்கு இருந்துட்டு போட்டோம்.
ஆமா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க
காந்தி என்ன சொன்னார் தெரியுமா? இந்த சாதி குறித்து காந்தியினுடைய பார்வை என்ன தெரியுமா? அசிங்கம்ன்றார். சாதியை தாங்கி பிடித்திருக்கிற இந்து மதம் அசிங்கமானதுன்னு சொல்றார்.
சார். இப்ப நான் என்ன சொன்னேன் சார்? நீங்க அவர் காந்தி இல்ல,
ஆனால் ஆர் எஸ் எஸ் பார்வை அதை புலகாயுதமாக ஏற்றுக்கொள்கிறது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
no no you are thoroughly mistake. நான் என்ன சொன்னேன்னா, திரு கோல்வால் சார், பஞ்ச் ஆஃப் தாட்ஸை பத்தி நீங்க விட்டுருங்க சார்.
பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல என்ன எழுதியிருக்கிறாரு? நீங்க நீங்க ஏன் அரசு சார் அதை எப்படி விட முடியும்?
அதுக்கு அதுக்கு மேலேயே நான் போறேன்னா இல்ல சார், அடிப்படையாக அடிப்படையாக அதற்கு காரணம் என்னங்க நான் சொல்றேன், நீங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
அதை எப்படி விட முடியும்? என்ன காரணம்?
பஞ்ச் ஆஃப் தாட்ஸ்ல நீங்க அந்த எங்க அந்த ரெஃபரன்ஸ் எடுக்கிறாருன்னா, அவர் வந்து மகாபெரியவர், காஞ்சி மகாபெரியவர் தெய்வத்தின் குரல் பல இடங்களில் பேசின பொழுது இந்த ஜாதிய வித்தியாசங்கள் இருக்கலாம், யாதுகளை ஒழிப்பது என்பது அவ்வளவு இயல்பு கிடையாது.
ம் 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 ம்
அதே நேரத்தில் இந்த ஜாதிய கட்டமைப்புகள் சில இருப்பதன் காரணமாக சில நன்மைகளும் பிறக்கின்றன.
ம்
யார் சொன்னது?
ஒரு நன்மையும் பிறக்கலன்றதுதான் அம்பேத்கர் பார்வை சார்.
இருங்க சார், நீங்க நீங்க நீங்க
என்ன நன்மை சார்? சாதி இருத்தலினால் என்ன நன்மை சொல்லுங்க.
அப்படி நான் சொல்லல.
அவர் அவர் என்ன சொன்னார் சொல்லுங்க.
அப்படி அதாவது தெய்வத்தின் அதை வந்து அது மகாபெரி காஞ்சி மகாபெரியவர்
என்ன நன்மைன்னு சொன்னார் சொல்லுங்க.
ஏங்க
சொன்ன விஷயம்
அது என்ன நன்மைன்னு சொல்லுங்க சார்.
இல்லங்கய்யா, சாதி இருக்கணும்னு சொல்றது தெய்வத்தின் குரலாங்கய்யா.
தெய்வத்தின் குரல்.
அது எப்ப அது எப்ப அதுதான் என்ன நன்மைன்னு சொல்லுங்க
இல்ல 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 இல்ல
தெய்வத்தை
சார்.
அதனால இதை பாருங்க.
இழிவுபடுத்துற நீங்க தான், பெரியார் இல்ல.
இல்ல இல்ல அதாவது ஏன் அதனால என்ன ஆகும்னா ஒரு ஒரு சமுதாய கட்டமைப்பு.
ம்
நான் வந்து நான் பாஜகங்கிற முறையில கூட நான் இது பேசல, தனிப்பட்ட தனிப்பட்ட விஷயமா பேசுகின்றேன்.
இல்ல, சித்தாந்த ரீதியில தான் பேசுறேன். ம்
அதாவது ஒரு தம்ம கட்சி ஜாதிகள் அப்படின்னு இருக்கிறதுனா சில சமூக நெறிமுறைகள், ஒரு டிசிப்ளின்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன சொல்ல வருகிறேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஜாதி நான் தான் பெரியவன், நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி வந்ததுன்னா அதுதான் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை
அப்படி இல்லைன்றது ப்ரூவ் ஆயிடுச்சு சார். சார் இல்ல சார், நீங்கள் ஆர் எஸ் எஸ்
எங்க
உருவாக்குகின்றது
பார்க்கிற அதுதானே.
ஜாதினாலே அப்படித்தானங்க,
திரு
சார்.
உயர்ந்தவன்
இன்னைக்கு
பாலு அவர்கள்ட்ட வந்துருவோம்.
தாழ்ந்தவன் தானே.
நாம நாம எவ்வளவு பேசினாலும், எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் பேசினாலும், எவ்வளவு நாட்கள் பேசினாலும் இன்னைக்கு அடிப்படையாக ஜாதி ஒழிந்து விட முடியுமா அப்படிங்கிற கேள்வி நீ கேளுங்க.
திரு பாலு அவர்களே, திரு பாலு, ம் ம்
ஒளியணுமா வேணாமாங்க?
ஒழியணும்.
ஒழியணுமா வேண்டாம்?
ஆனால் வந்து அது வந்து அது வந்து அது வந்து
அது நீங்க தடையா இருக்கிறீங்களான்ற
அதையே சொல்ல
அது
கேள்வியும் இருக்கு.
மாட்டேங்கிறீங்க.
திரு பாலு அவர்கள்ட்ட வந்துருவோம், நேரமின்மை.
வந்து ஒரு மித்தாகவே இருக்கின்றது எல்லாருக்கும்.
திரு பாலு, Thiru Balu,
It is almost like a myth.
இல்லை, ஐயா அருணன் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்.
Thiru Balu. ம்
திமுகவும் அண்ணா திமுகவும் இந்த சாதிய பிரச்சனைகளில் மிக முக்கியமான பங்கை வகிக்கிறார்கள். இவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அதற்கு திராவிட கழகம் துணை போகிறது என்று
ம்
அவ்வளவுதான்.
ஒரு செய்தியை ஐயா அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் திராவிட கழகம் இன்றைக்கு ஒரு செய்தியை முன்வைக்கிறார்கள்.
ம் ம் ம்
திராவிட கழகம் உதயமான போது பிராமணர் அல்லாதவர்களுக்கான நலனுக்கான ஒரு இயக்கமாக நீதி கட்சி, அதற்கு பிறகு திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கும் திராவிடர்களுக்கான ஒரு இயக்கமாக, பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு இயக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அதற்கு பிறகு நண்பர் மதி மதிமாறன் அவர்கள் சொன்னார்கள், முப்பது வருஷமாக நிறைய சாதி கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் உதயமாயிடுச்சு என்று சொன்னார். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டியதை போன்று இந்த இரண்டு கட்சிகள் எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு வாக்கு வேண்டுமோ அப்பொழுது மட்டும் அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை அழைத்து அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அந்த இடத்தை கொடுத்துவிட்டு, பிராமணர் அல்லாதவர்களுக்கான இயக்கம் என்று உதயமான திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கான பிரதிநிதியாக, அவர்களுக்கான அனைத்து விஷயங்களையும் பேசக்கூடிய ஒரு இயக்கமாக சமூக தளத்தில், அவர்களுக்கான பொருளாதார தளத்தில், அவர்களுக்கான பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு நபராக, பிரதிநிதியாக அவர்கள் இடம்பெறாத காரணத்தினால் நிகழ்ந்ததுதான் பல்வேறு இயக்கங்கள் உதயமானது. இன்றைக்கு உதயமானதை நீங்கள் அப்படி ஒரு இயக்கமே உதயமாக கூடாது என்று ஒரு வரியில் சுட்டி காட்டுவதை தாண்டி ஐயா அவர்களும் சொல்றாரு, ஐயா அருணன் அவர்களும் சொல்றாரு. எனக்கு அதுல ஒன்று தான் எனக்கு சற்று தயக்கமாக இருக்கிறது. நான்கு ஐந்து முறை ஒரே ஒரு இயக்கத்தை மட்டும்தான் சாதி சாதி என்று ஒரே ஒரு இயக்கத்தை மட்டும் சொல்றார். நிறைய இயக்கம் இருக்குது, அதில் பாதி இயக்கம் வந்து திமுகவோட இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த சூழல்ல ஐயா அவர்கள் இணைந்திருக்கக்கூடிய இது வந்து எடுத்த உடனே எங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை என்று சொல்வார்கள்.
ம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன கட்சி?
நான் சொல்றேன், ஒரு அதை சொல்லலை அதை சொல்லலைங்க.
அதுதானே கேள்வி. ம்
கருத்தியல் ரீதியாக சமீப காலமாக சாதியை தூக்கி பிடித்து கொண்டார்கள், நாங்கள் இருந்த பொழுதெல்லாம் இல்லை என்று சொன்னவர் இப்பொழுது மூன்று மாதத்திற்கு முன்பு திருமாவளவன் அவர்கள் உங்களுக்கெல்லாம் ஆண்மை கிடையாது, எங்களுக்கு தான் ஆண்மை இருக்கு, இருங்க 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 இரு இருங்க இருங்க தயவு செய்து பாருங்க, இது பாருங்க, நான் நான் வேண்டாம், இல்லை இல்லை நான் வேண்டாம்னா விட்டுறேன்.
ம் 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 சார் அந்த பேச்சு அப்படி வேண்டாம் சார். நம்ம சித்தாந்த தளத்துல நான் கொஞ்சம் உயர்வா பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சி நம்ம அப்படிலாம் எடுக்க வேண்டாம்.
நான் இல்லை இல்லை நான் மீண்டும் இல்லை இல்லை நான் நான் என்ன சொல்றேன் ஐயா, நான் பாருங்க, நான் பாருங்க, நீங்க பேசவே பேசவே அருகதை இல்லை, அநாகரிகம் என்று சொல்லக்கூடிய கருத்தை பொது நான் முடிச்சிடறேன்.
நான் அப்படி வேண்டாம் சார், அதுக்குள்ள வேண்டாம். நம்ம உயர்வா கட்டமைக்கலாம். நான் ஒரே ஒரு கேள்விக்கு வாங்களேன். அவர் அருணன் அருணன் பாசிங் அது விடுங்க சார், அது பொருள் பொருட்டு இல்லை. நான் அதை அப்படி அருகதை இல்லைன்னா அது பொருட்படுத்தல சார், நான் விட்டுறேன்.
நான் நான் இல்லை நான் பே சரி இருங்க, நான் நான் அடுத்து அடுத்து
நான் அதை தாண்டி உங்களிடம் அருணன் வைத்த ஒரே ஒரு கேள்விக்கு பதில்
ஒரு நிமிஷம், நான் ஒரு நான் ஒரு
நான் சொல்லி நான்
சொல்லுங்க.
செய்தி சொல்ல ப்ரோ.
முடிச்சிடறேன்.
ஒரே ஒரு கேள்விக்கு, பாமக தலித் தலித் அல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு கோடு போட்டு பிரிச்சது இல்லை.
நான் நான் மீண்டும் முடிக்கிறேங்கிறேன்.
நீங்க பேசுற சமூக நீதி அங்க எங்க சார் இருக்கு? அந்த கோர்ட்ல எங்க சார் இருக்கு?
இல்லை அதை நான் இல்லை நான் மீண்டும் நான் மீண்டும் சொல்கிறேங்க மீண்டும் சொல்கிறேன்.
அதுக்கு பதில் சொல்லுங்க. அருணன் அதான் எழுப்புனார்.
நம்ம ஐயா அருணன் அவர்கள் ஒரு சாதியை தாண்டி ஒரு இயக்கம் நாங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மனநிலை அவர்களுக்கு உண்மையிலேயே இருந்தால் நிச்சயமாக இரண்டையும் விமர்சனம் செய்யணும். நீங்க பேசவே கூடாதுன்னு சொல்றீங்க, அப்படி பேசியிருக்கிறார், நான் பார்த்திருக்கிறேன், அது தவறு என்றாலும் நாங்கள் அவர்களோடு அரசியல் ரீதியாக பயணிக்கிறோம் என்று சொன்னால் நான் ஏற்றுக்கொள்வேன். இன்றைக்கு அரசியல் ரீதியாக சொல்றேன், இந்த இயக்கம் இந்த மாநாடை நடத்துவதனுடைய உண்மையான காரணம் அவருடைய கலைஞர் அவருடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு போய் அந்த மாநாட்டிலே இறுதி உரை ஆற்றி வரக்கூடிய உண்மையான காரணம் அடுத்த ஆட்சி திமுக வரணுங்கிறது.
திரு மதிமாறன்,
அதே கலைஞர் அவர்கள்,
Vote bank politics.
மதி சரி மதி
அதே கலைஞர் இல்ல இல்ல சொல்லிடுறேன் முடிச்சு, அதே கலைஞர் அவர்கள் ஜெயலலிதாவால் கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்னில் சிறைக்கு சென்ற போது அவர் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்ன திராவிட கழகம் இன்றைக்கு இல்ல இல்ல இன்றைக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்குது.
இல்ல சார், அவர் நம்ம நம்ம கட்சியா கட்சியா இல்ல, சாதி ஒழிப்பு அப்படின்ற இடத்துல திரு மதிமாறன் ஒரே ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு
திமுகவையும் அண்ணா திமுகவையும்
ஒரு செய்தியை
ஒரே
திராவிட இயக்கமாக
சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி நன்றி. நம்ம இதுல இத ஒரே ஒரு இடம் தான் சாதி ஒழிப்புன்ற ஒரு மாநாடு நடக்குது, அதை புரிஞ்சுக்க முடியுது, அதை நான் சித்தாந்த ரீதியில பார்க்கிறேன்.
பாக்குறாங்களான்னு சொல்லுங்க.
ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட சாதி ஒழிப்புலாம் இல்ல, சமூக நல்லிணக்கத்தை தான் பேசுகிறார். ஆனால் அந்த மாநாட்டு மேடையில் திமுக அரியணையில் ஏற வேண்டும் என்கிற போதே சாதி ஒழிப்பை பற்றிய பிரங்கையெல்லாம் திகாவுக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதா? சொல்லுங்க மதிமாறன்.
நான் சொல்கிறேன். ஒரு ஒரு முதல்ல வந்து ஒரு திரு பாலு ஒரு செய்தி வந்து திருமாவளவன் இப்படி பேசுனதா சொல்லி அதை சார்ஜ் பண்ண விரும்பினார். அவர் பேசுனது உண்மையா பொய்யாங்கிற விவாதத்தை விட்டுருங்க.
மிக மிக தவறு. இன்றைக்கு என்னிடம் ஆதாரம் இருக்கிறது.
ஆனால் இவர் கட்சியில் காடுவெட்டி குருன்னு ஒருத்தர் இருந்தவர் வெளியில்
நான் பாருங்க, என்ன பாருங்க, எங்களை
இல்ல
இல்லை
எங்களை நீங்க இல்ல
தனிப்பட்டு வேண்டாம்ங்க,
வெளியில்
இல்ல நான் என்ன
அப்படி பெயரிட
சொல்லி காட்ட முடியாத
சொல்றேன், இதில்
வேண்டாம் திரு பாலு,
அளவுக்கு
இதுதான் இதுதான் எனக்கு
திரு
இதை சொல்ல எனக்கு
பிடிக்க
மதிமாறன்.
அனுமதி கொடுங்க பேசுறதுக்கு.
இதுதான் எனக்கு பிடிக்காத விவாதமா இருக்குது.
இல்லை நான் சொல்றேன், அதனாலே அவர் கைது செய்யப்பட்டார்.
நான் சொல்லிடுறேன், விட்டுறேன்.
கைது செய்யப்பட்டார்
அவ
ஒரு ஒரு செய்தியை ஒரு செய்தியை ஒரு நபர் மீது சுட்டி காட்டும் போது உடனே இன்னொன்றை சொல்வது என்பது ஒரு தரமான ஒரு
இந்த அரசால் கைது செய்யப்பட்டார். இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை நான் சொல்ல எனக்கு சொல்ல அனுமதி கொடுங்க.
மதிமாறன் வேண்டாம்,
ஒரு
இல்லைங்க,
இல்ல
வேண்டாம்,
இல்ல இல்ல
காடுவெட்டி குரு மிக மோசமாக
தனிப்பட்டு வேண்டாம்.
ஒருத்தர் பேசினான்னு ஒண்ணு சொன்னா, ஒருத்தர் பேசினா ஒண்ணு சொன்னா
பேசியதற்காக கைது செய்யப்பட்டார். அது குறித்து நீங்க எதுவுமே சொல்லல.
திரு
இன்னொருத்தர் பேசினதை அவர் சொல்லத்தானே செய்வார். அது மட்டும்
இல்ல இல்ல
மதிமாறன் வாங்க, திரு
கூடாதுங்கிறது என்ன நியாயம்?
இல்ல இல்ல நீங்க இதை இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதா
மதிமாறன் கொஞ்சம் காத்திருங்கள், மதிமாறன் வாருங்கள்,
இல்ல
என்னுடைய இது.
மதிமாறன் காத்திரு, திரு
நான் சொல்ல வர்றேன், ஆனா அது சொல்லவே கூடாது.
நீங்க அந்த கருத்து என்ன?
மதிமாறன்
ஏங்க அவரு அவர் கட்சியில இருக்கிற அவ்வளவு மோச இல்ல அதை நான் சொல்லிடுறேன்.
உங்கால் பேசுனதை சொல்லவே கூடாதுங்கிறது என்ன நியாயம்?
சொல்லுங்க மதிமாறன்.
ஆ ஆமா, அது நான் கேட்கிறேன். ஏன்னா அதுக்காக கைது செய்யப்பட்டு சிறைக்கு போன ஆதாரமே இருக்கு. அப்படி ஒரு கட்சியில் இருந்து கொண்டு ஆதாரம் இல்லாத விஷயத்தை தீவிரமா பேசுவது முதல்ல நியாயமே கிடையாது. ஒண்ணு. இன்னொன்று, இன்னைக்கு நடந்த மாநாட்டில் நான் தொடர்ந்து காலை நேற்றும் இருந்தேன், இன்னைக்கும் இருந்தேன். இந்த ரெண்டு நாட்களில் விவாதம் நடந்தது, பேசுனது எல்லாமே என்ன நினைச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாதி ஒழிப்பு நடந்தது. குறிப்பாக முக்கியமான தீர்மானம் என்னன்னா, இந்திய அரசியல் சட்டத்தில் அன்டச்சபிலிட்டி அன்டச்சபிலிட்டின்னு இருக்கிற இடத்த எடுத்துட்டு தீண்டாமைன்னு இருக்கிறத எடுத்துட்டு சாதின்னு அங்கே வச்சு தீண்டாமை ஒழிப்புங்கிறதுக்கு பதில் சாதி ஒழிப்புங்கிறத வலியுறுத்தி திராவிடர் கழகம் இனி தொடர்ந்து வர நாட்கள் எல்லாவற்றிலும் எல்லா ஊர்களிலும் தொடர்ந்து போராடுங்கிற செய்தி வந்து மிக தீவிரமாக ஆசிரியர் வீரமணி அறிவிச்சிருக்கிறார். இது வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு இன்றைய சாதி வரி சூழல்ல. ஒரே ஒரு தீர்மானம் ஒரே ஒரு முறை தான் விவாதி சொல் சொல்லப்பட்டது. அது என்னன்னா, இந்த தேர்தலில் திமுகவை நாங்கள் ஆதரிக்கிறோம்ங்கிற தீர்மானத்தை மட்டும் ஒரு முறை தான் அறிவிச்சாங்க. அது குறித்து அங்கே பிரச்சாரம்லாம் எதுவுமே நடக்கவே இல்லை. ஒன்று.
இல்ல இல்ல
இன்னொரு
ஏ
சுப வீரபாண்டியன்
விஷயம்,
இல்ல
அவர்
இந்த தலித்
மொத்தம்
வந்து அதை திருப்பி திருப்பி பே பேசினதை காமிச்சுட்டே இருக்காங்க டிவியில்.
கான்செப்ட் உள்ளார இல்ல, இது வேறு ஒரு அலைவரிசையில் இருக்குன்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுவது.
ம் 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 ம்
நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நேற்று அதியமான் பேசினார். ஆதித்தமிழர் பேரவையின் கட்சியின் தலைவர் அதியமான், அவர் ஒரு தலித் கட்சியின் தலைவர். அவர் வந்து மிக தீவிரமாக திமுக தான் தலித் மக்கள் உட்பட மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றவர்களுக்கெல்லாம் கோரிக்கை வச்சு போராடாமவே ஓட்டு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இன்னைக்கு ஜா இதில் வந்து ஜாட் மக்கள் போராடுறாங்க, அதுபோல போராட்டங்களை இங்கே வெள்ளாள கவுண்டர்கள் நடத்தல அவங்களை பிசியில் சேர்த்தாரு கலைஞர் அப்படின்னு ஒரு கூறில் அதனால நாங்கள் ஆதரிக்கிறோம்னு அவர் சொன்னார். அவர் திமுக காரர் அல்ல. ஒரு தலித் கட்சியின் தலைவர் என்ன கூறுக்காக அதை சொன்னாரோ அது போன்ற ஒரு பொது கூறுகளில் தான் இந்த தேர்தலில் திமுகவை ஆதரிப்பதுன்னு திராவிடர் கழகம் சொல்லியிருக்குது.
ஓ திரு வீரமணி அவர்களே சொல்லிட்டாருங்க, தீர்மானமாகவே நிறைவேற்றின பிறகு நம்ம எப்படி பேசுறது திரு மதிமாறன்? அதுதான் அது என்னன்னா, நீங்க நீங்க சட்டம் குறித்து பேசுறதுனால நான் ஒரு சின்ன நம்ம ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்க வேண்டி இருக்கிறது.
ஆமா, அதை தான் அதை நான் சொல்றேன். அது கண்டிப்பா இப்போ இல்லை, பெரியார் காலத்திலிருந்து.
ஒரு சின்ன பிரேக். சாதி ஒழிப்பில் நீங்கள் ஆதரிக்கக்கூடிய திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? ரொம்ப அழகாக எழுத்தாளரே குறிப்பிட்டார். அன்டச்சபிலிட்டியை பத்தி சட்டம் பேசுகிறது, ஆனால் எராடிகேஷன் ஆஃப் கேஸ்டை பத்தி என்ன பேசுறது அப்படின்னு. ஆனால் கனிமொழி அவர்களே வலுவான சட்டம் தான் வேணும் அப்படின்றாங்க. சாதி ஒழிப்பு குறித்தெல்லாம் என்ன நிலைப்பாடு? இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் நடக்கின்ற போது ஆதிக்க ஜாதிக்கு எதிராக பகிரங்கமாக இந்த கட்சிகள் எல்லாம் கண்டன குரலை எழுப்பி இருக்கிறார்களா? நீங்கள் ஆதரிக்கக்கூடிய திமுக அது பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு காத்திருங்கள்.